ஓடி ஓடினே அண்ணே, வேகமாக ஓடுனே.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு PR Kannan பொய்யான நல்லூர் அபி முகமது அவர்களுடைய கார்போர்டு.
ஆ மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக ஓட்டிய மாடு கூட கார்போ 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 கார் இழுத்து போ இழுத்து போ இழுத்து போ கார் கூட வருது கார் போடு. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பூர்துணை தனமக்குடி முத்து மாரியம்மன் துணை திரு நினைக்கிறார் ஐயா நினைவு இந்த அமரர் சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு RN Prabhuraman.
அண்ணே மெதுவாண்ணே.
மூன்றாவதாக திருப்பண வாசல் பஸ் கிடக்கு, சாரதிகள் கவனம் பஸ் கிடக்கு. சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் சிவகங்கை மாவட்டம் பொய்யாத நல்லூர் அபி முகமது அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி KK Patti Siva Kannan.
வா தலை மெதுவா மெதுவா மெதுவா. மொத மாட்டை விட்டுருவோம்.
இரண்டாவதாக காரைக்குடி
ஆ மொத மாட்டை போட்டோம்.
கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ருதனியாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பத்தூர் பிரவீன் சந்திர கார் போட்டு இதுக்கு போட்டுங்க போரான் போன். மூன்றாவதாக பேயாட்டி கோட்டை பெரிய கருப்பருவனை பதினெட்டு முத்துமாரியம்மன் நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திரு மணலூர் RN Prabhuraman அவர்களுடைய
இதே விட்ருங்க, இதே விடுங்க, விட்டுருங்க விட்டுருங்க. இதையும் விட்டுருவோண்ணே.
கேப்பா தானே
பின்னாடி போய்ட்டுருவோம், மொத்தமாக வருது.
போடு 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 பைக்கு முன்னாடி போறது நல்லா
இல்ல இல்ல
ஆ
போயிருப்பா.
கணத்துல டக்குன்னு
நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் நாவடிகுறிச்சி மகா மாரியம்மன்.
சரி சரி, ஓடிடு ஓடிடு. இடம் கிடைச்சா ஓரங்க
ஐந்தாவதாக வெள்ளையபுரம் ஏசுபி அஜ்மல் கான் மாடன் டிரேடர் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
மேலே இறக்கிடுங்க. போட்டு
நடைபெறுகிற சிறிய மாட்டில ஒன்றல்ல இரண்டல்ல
நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க. போட்டு
லைட்டா
12 வண்டிகள் லேசாக குறைச்சிக்க. தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு PR Kannan, Pudukkottai மாவட்டம் பொய்யாத நல்லூர் அபீப் முகமது. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ.
மொத மாடு போனேன், மொத மாடு போனேன்.
நீங்கள்
ஐயா திருநிலைக்கிறார் நினைவில் அமரர் சிவசாமி உதயார் நினைவாக மனதில் அண்ணன் பிரபுராமன். நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். தற்போது ஐந்தாவதாக பதினெட்டு ஐயா சிவசாமி உடையார் நினைவாக புளியூர் நாராயணசாமி அழைக்கப்பட்டார்.
ஆ சரி
ஆறாவதாக விஜயபுரம் ஈசிபி அஜ்மல் கான் நாடு டிரேடர்
ஆ சரி.
விளக்கு வெட்டிக்கார் ராமபுரம் பன்னீர் செல்வா.
தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு PR Kannan Poiyavanallur Abi Mohammed அவர்களுடைய மாடு.
இடம் கிடைச்சா பின்னாடி பின்னாடி போய்ட்டுருமா? பின்னாடி போய்ட்டுருமா?
தற்பொழுது இரண்டாவதாக கார்போட்டு மாடு வருது.
ஏற்கனவே மாடு ஓட்டினா போது பாருங்க.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்ந்த நினைவாக ரஜினியா ஸ்ரீ.
எப்படி போகுது? ஜோக்கா போதா?
ஓரம் நீங்கள் ஓரம் ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு. மாடு இடம் கிடைச்சா ஓரம் கட்டிடுங்க, பின்னாடி போய்ட்டுருவோம்.
நான் நாட்டோட
ஆ சரி, ஓடிங்க ஓடிங்க, மாடு வருது.
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
ஏதாவது இடது பக்கம் வலது பக்கம் ஏதாவது ஒரு சைடு வச்சுக்கணும், சென்டர்ல கட்ட. தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு PR Kannan Poiyavanallur Abi Mohammed அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்ந்த நினைவாக ரஜினியா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
முதல் மாடு யாரும் கேமரா போலையோ?
போயிருச்சு போல, போயிருச்சு போயிருச்சு.
மூன்றாவதாக
ஆள் போயிருச்சு. நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க, போட்டு.
நினைவில் நீங்க அமரர் குருசாமி உடையார் நினைவாக மணலூர் ஆர் என் பிரபுராமன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருப்பண வாசல்
மாடு தான். ஓ,
ஆ
முன்னாடி தானே நல்லா பிரிச்சு போயிட்டு இருக்காங்க.
போயிடும் போயிடும் போயிடும்.
காரைக்குடி அரசன் சேர்வையா திருப்பணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா
மொதல் மாடு போகுதோ தனியா?
ஆ முத மாடு தனியாக போயிட்டு
அதை காமிச்சிட்டு வந்துடுவோமா?
முத மாடு யாருக்கு ஆள் போதா?
யாருமே போகலையே.
கொஞ்சம் கவர் பண்ணிட்டு வருமா?
ஆ போங்க போங்க, காமிச்சிட்டு வந்துடுவோமா?
பதனக்குடி ஐயா வீரசாமி நினைவாக புலியூர் ராஜ நாராயணசாமி அடைக்கப்பட்டார். தற்போது மீண்டும் இரண்டாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, மூன்றாவதாக பதனக்குடி, நான்காவதாக பதனக்குடி, ஐந்தாவதாக திருப்பணவாசல்.
டேய் டேய் போட வேண்டாம் போடா. டேய் போன வை, நல்லா வருது, நல்லா வந்துட்டு இருக்கு.
ஓடிங்க.
டேய் நல்லா வந்து
போட்டு போட்டு கார் லேசா போட்டு நம்ம ரோட்ல நம்ம வண்டி திருப்பணம் பாத்துக்கோங்க. உருவாந்துருங்க உருவாந்துருங்க, பைக்கெல்லாம் முன்னாடி உருவாந்துருங்க.
போட்டேன் போட்டேன் கொஞ்சம்.
மதநாடு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு PR Kannan, Poyyanallur Abi Mohammed அவர்களுடைய மாடு. மாடு பணியா. மதநாடு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு PR Kannan, Poyyanallur Abi Mohammed.
விட்டுருவோமா அதை?
ஆ நல்லா கவரம் ஆச்சுல.
ம்
உங்க தானே பெரிய மாடு
தற்பொழுது இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வையா பதனக்குடியா?
கடைசி நேரத்தில் விட்டான்.
இல்லை ஓகே ஓகே.
அடுத்த வரையில உங்க கம்பெனி சார்பாக புல்லட் கொண்டு வந்து
பல்சர் கிடக்காது, கரெக்டாக இருக்கும்.
ஒழுங்கா கொடுக்க சொல்லு, கொடி ஒழுங்கா கொடுக்க சொல்லு.
அங்கேயா
ஆ நீங்க கிளம்பிங்க, அவன் கொடுக்க மாட்டான் பாவம், ஓடி ஏதாவது ஒன்று அதுலேயே ரிசல்ட் மாறுது.
ஆ
கேமரா இருக்கு, வாங்கிட்டு கொண்டு கையில் கொண்டு நம்ம தான் கையில் கொண்டு கொடுக்கணும். நல்ல மாடு தான்.
ஆமாம்.
அது மாடு திரும்பி இருக்குங்க,
ஆ அது போட்டு அது போட்டு
ஓரம் கட்ட சொல்லுங்க. ஏய் பைக் ஓரம்ண்ணே. போச்சுடா போச்சுடா, எவனும் பரவாயில்ல. ஏய் அனில் வாடா வாடா, அடே அனில்.
இதில் சுற்றிடுவோமா?
ஆ திருப்பிடுமா?
இதில்
நீங்கள் தான் கொண்டு, நீங்கள் தான் கொண்டு. மரலிங்கம் வெள்ளையபுரம். கொண்டு ஏத்து, மெதுவா மெது மெதுவா மெதுவா ஏற்றி விடு, மெதுவா ஏற்றி விடு. மறுபடியும் அந்த மூக்கு தாலி ஃபுல்லாக இழுக்குது. போச்சா போச்சா. ஐயோ என்னங்கடா அது?
தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக தற்பொழுது ஐந்தாவதாக
பார்த்து பார்த்து மாடு மாடு மாடு.
செல்வனூர் முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாள். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரவீன் சந்திரு. மூன்றாவதாக திருப்புனவாசல் சிசையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் காவல் குறிச்சி மகா மாரியம்மன்.
ஓட்டி வருகின்ற சாரதி நாவடுகுறிச்சி கவிதா கள்ளத்தூர் நேசமணி அரி. நல்லா ஓட்டிக்கிறீங்க, குறைச்சு ஓட்டிக்கிறீங்க, கவனம், யாரும் மறிச்சுக்கிறாங்க, எந்த பஞ்சாயத்தும் சொல்லக்கூடாது, நல்லா தெளிவா ஓட்டிக்கிறீங்க. தற்பொழுது மூன்றாவதாக பறவை கோணமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள்
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
பதனக்குடி ஐயா. தற்பொழுது இரண்டாவதாக பதனக்குடி நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக பறவை சோனமுத்து சேர்வை சின்ன வேலம்மாள். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஐந்தாவதாக மேல செல்வனூர் கடலாடி முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி.
கொஞ்சம் மெதுவானே மெதுவானே.
நாடு கொடியெடுத்து ஆக்களூரை தாண்டி வந்துட்டோம். மத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா சுண்ணாம்புருப்பு PR Kannan, Poiyavanallur Abhi Mohammed மாடு தனியா போர்.
அண்ணே
தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பறவை சோனமுத்து சேர்வை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ.
ஓடிங்க ஓடிங்கண்ணே.
நான்காவதாக கடலாடி முன்னாள் அமைச்சர் வீரக்குடி முரு ஐயனார்தனை சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு.
சென்டரா ஓடிங்க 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 ஓடிங்க.
ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் அவர்களுடைய மாடு.
வேணாம் வேணாம் வேணாம்.
பதமாடு சுண்ணாம்பு கண்ணனை ஓட்டுற மாடு. கார் கிடக்கு கவனம், இன்றென்ன பிரேமண்ண கார் கிடக்கு கவனம், சுத்து கார் கிடக்கு. தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பறவை சோனமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள்.
அந்த மாடை விடுவோமா?
ஆ பின்னாடி போய்ட்டு
பதனக்குடி நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக.
மொதல் மாட்டை போய் காமிச்சிட்டு வந்துடுவோமா?
ஆ, அது தாண்டி போயிருக்குங்க.
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ.
ஓடிங்க ஓடிங்க.
வேணாம்,
நான்காவதாக மேல செல்வனூர் வீரராக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக
மொதல் மாட்டை காமிச்சிட்டு வந்துடுவோமே. ரைட்டு, அதுக்காக சொல்லுவாய்.
இங்கே ஒரு வீடியோ வேணும்ல.
சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு.
அந்தலாம் அந்தலாம்.
எல்லா வீடியோ போடுச்சுன்னா இங்கே ஒரு வீடியோ வேணும்ல.
PR Kannan.
அதான் ரெண்டு வீடியோ போகுதுல. ஏ பைக்கில் நிப்பாட்டானே, பைக்கில் நல்லா போயிட்டு இருக்கு மாடு, பைக் நிப்பாட்டுங்க. ஏ பின்னாடி தான் வருவீங்களா சார்? வாங்க வாங்க. அவரை கால் பண்ணிக்கங்க. என்னது? சரி சரி.
கொஞ்சம் ஓடிங்களே.
ஓட்ட ஓட்ட ஓட்ட.
ஓடிங்க ஓடிங்க.
முத மாடு தனியா.
மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக விட்டுருமா?
நம்ம தனியா தான்.
எல்லாம் போய் பின்னாடி போயிடுச்சு. சரி போட்டோம், பின்னாடி அப்படியே போயிடுவோம் நம்ம.
மாடு விட்டுருவா.
ஆ விட்டுருங்க.
முத மாடு தனியா அளவு சொல்லி முன்னாடி 5 மைல் கேப்பு.
நல்ல கேப்பு.
PR Kannan, Poyyathanallur Habib Mohammed. மாடு தனியா போயிரு. போட்டு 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 மாடு ஓட்டிக்கிறீங்களா? சார் போட்டுமியா. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதனியா நினைவாக சின்ன வேலம்மாள்.
என்ன மாடு தனியாவா?
ஆ ரெண்டு மூணு, அது தனி இது தனி.
பதனக்குடி நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. நான்காவதாக வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுண்ணாம்பருப்பு PR Kannan மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
கொஞ்சம் மெதுவா
சந்திரு விஷ்ணு கொடியை வந்து சாரதி கழுத்துல மாட்டி விட்டுருங்க. நீங்க இறங்கி ஓடுவியே காத்தல்ல பறந்துரும். கொடியை சாரதி கழுத்துல மாட்டுங்க. கொடி கவனம், சாரதி கழுத்துல நல்லா மாட்டி விட்டுருங்க. நீங்க இறங்கி ஓடுறது கவனமா இருக்க மாட்டீங்க.
ஓட்டிங்க கொஞ்சம்.
முதலாவது பொய்யான நல்லூர் அபீப் முகமது. பஸ் பஸ் ஓடி பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு. இந்த பஸ், இந்த பஸ், பஸ் கிடக்கு. மாட்டை உள்ள கேட்டுக்க. காரைக்குடியா பறவை சோழமுத்து சேர்வையா? இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
மெதா மெதா, கொஞ்சம் மெதா, கொஞ்சம் மெதானே.
மூன்றாவதாக நான்காவதாக மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி.
இதிலே போயிடும்.
பசு பசு கிடக்கு கவனம். முதலாவது சிவகங்கை. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மூன்றாவதாக பதனக்குடி நினைவில் நீண்ட அமரர் சிவசாமி உடையார் நினைவாக பறவை சோழமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள். நான்காவதாக வீரக்குடி முருக ஐயனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி. காரைக்குடியா பதனக்குடியா? தெற்குப்பட்டி பிரேமா 18ஆம் குடி இந்துவா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
சந்திரனே விஷ்ணுவா எங்கே காத்துருவ? மலைநாடு சுண்ணாம்பிருப்பு பொய்யாத நல்லூர் மாடு அவுத்தாச்சு. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மூன்றாவதாக சேவாட்டு கோட்டை பெரிய கருப்பர்களை பதினெட்டு ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக பறவை சேனமத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள்.
ஓட்டிங்கண்ணே, லைட்டாக ஓட்டிங்க.
நான்காவதாக வீரக்குடி முருகையனார் கார்போட்டர் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி. மலைநாடு பொய்யாத நல்லூர் அபீப் முகமது சுண்ணாம்பிருப்பு PR Kannan மாடு அழுத்தார்.
அண்ணா மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மூன்றாவதாக பறவை சேனமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பவனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. நான்காவதாக கடலாடி முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய. இரண்டாவதாக காரைக்குடி, மூன்றாவதாக பறவை. எப்படி ஓர மாட்டீங்க?